ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் மந்திரமாயங்களை நம்பலாமா நம்பக்கூடாதா, மந்திரமாயங்கள் உண்மையா இல்லையா என்பதை ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக தெரிந்து கொள்ளலாம் இந்த வீடியோவில் வாங்க. மந்திரம் என்ற சொல் பல பொருட்களில் வழங்குகிறது. ஒரு பொருள் சில ஒலி பண்புகளுடன் கூடிய சொல் அல்லது சொல் தொடர்கள் ஒருவர் மீண்டும் மீண்டும் ஒலிப்பதன் மூலம் ஒருவருடைய கவனத்தை குவியப்படுத்தலாம் என்பது இதுவே தற்காலத்தில் தரப்படும் பொருள். சுருதிகளான வேத செய்யுள்களை மட்டும் மந்திரம் என்பர். அடுத்து மாயை என்னும் சொல்லே உலகம் தன்னிலிருந்து தோன்றுவதற்கும் தன்னில் வந்து ஒடுங்குவதற்கும் அடிப்படை தத்துவமாகும். தமிழில் மாயம் என்பது தெளிவில்லாமை, குழப்பம், மறைந்து போகும் தன்மை என்ற பல பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. மாயாஜாலம் என்பது மக்களின் பொழுதுபோக்காக பிரமிக்க வைத்து மகிழ்ச்சிப்படுத்தவும் செய்யப்படும் ஒரு கலை. இதன் உயரிய தந்திரங்களினால் இல்லாததை இருப்பது போலவும் இருப்பதை இல்லாதது போலவும் காண்பிப்பதாகும். அதாவது ஏமாற்றுவது, பொய்யான தோற்றங்களை உண்டாக்கி மக்களை நம்ப வைத்து வியப்பில் ஆழ்த்துவது போன்றவையாகும். பின்னர் மாயாஜாலம் என்ற சொல்லை மாய்மாலம் என்று மருவி ஏமாற்றுதல், பொய் சொல்லி நம்ப வைப்பது, மோசடி செய்வது முதலிய குணங்களை குறிப்பிடும் சொல்லாயிற்று. மந்திரம், மாய, மாயாஜாலம் இவற்றில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதை தெரிந்து கொள்ளவும், மந்திர, மாய, மாயாஜாலம் இவற்றை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளவும் வீடியோக்குள் போகலாம். சிறு வயதில் என்னுடைய பள்ளிக்கால நண்பன் ஒருவன் கிப்டாண்டிசம் கற்றுக்கொள்வது எப்படி என்ற புத்தகத்தை இருபத்தஞ்சு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பி வரவழைத்தான். அப்போது நாங்கள் ஐந்தாவது படித்துக் கொண்டிருந்தோம். புத்தகம் வந்தவுடன் அதை என்னிடம் காட்டி, இதில் இருக்கிற மெத்தட்ஸ் எல்லாம் ஒரு வாரத்தில் கற்றுக்க போகிறேன், இனிமேல் மேக்ஸ் டீச்சர் என் பக்கத்தில் வந்தால் நான் சொல்கிறபடி எல்லாம் கேட்பாங்க, என்னை இனிமேல் அடிக்கவே மாட்டாங்க என்றான். நிஜமாவே அதற்கு பிறகு மேக்ஸ் டீச்சர் அவனை அடிக்கவே இல்லை. கொஞ்சம் பரிதாபத்துடன் தான் பார்த்தான். ஐயோ பாவம், நல்லா இருந்த புள்ள கண்ணு திடீர்னு மாறினா மாறிடுச்சே என்று மேக்ஸ் டீச்சர் பரிதாபப்பட்டார். இதில் புத்தகத்தில் கூறியிருந்த வழிமுறைகளில் ஒன்றான தரையில் ஒரு கரும்புள்ளியை வைத்து இரவில் நெடுநேரம் அதையே உற்று பார்த்து பயிற்சி செய்து கொண்டிருந்தவனின் ஒரு கண்ணின் இமை வேறு கோணத்தில் திரும்பிக் கொண்டது. இதுதான் உண்மை. அவனை நன்றாக வெளுத்த பிறகு வேலூர் சிஎம்சிக்கு பலமுறை அழைத்து கொண்டு சென்று குணப்படுத்தினார் அவனுடைய தந்தை. அடுத்த கதைக்கு வாங்க. பத்தாவது படிக்கும்போது இந்திரா சவுந்தரராஜனின் நாவல்களால் கவரப்பட்ட என் பள்ளி சீனியரின் மாணவன் ஒருவன் கஞ்சமலை, சதுரகிரி மலை, கொல்லிமலை என்று பல இடங்களுக்கு சென்று காவி உடை அணிந்த அயோக்கியர்களிடம் பணத்தை இழந்துதான் மிச்சம். ஒருமுறை கும்பமேளாவிற்கு சென்றால் சித்த புருஷர்களை காணலாம் என்று வீட்டிலிருந்து ஐந்து பவுன் நகையுடன் எஸ்கேப் ஆனவனை காவல்துறை உதவியுடன் தேடி பிடித்து வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்தார் அவனுடைய தந்தை. அடுத்த கதைக்கு போகலாம். பேசும் ஆவிகள். இந்த புத்தகத்தை தொண்ணூறு கிட்ஸ் அவ்வளவு சீக்கிரமாக மறந்திருக்க மாட்டாங்க. இது போன்ற புத்தகங்களில் வந்த கதைகளை நிஜமென நம்பிய சில காமந்தகாரர்கள் மோகினியை வசியம் செய்து அதன் மூலமாக பிறர் வீட்டு பெண்களை அனுபவிக்க முடியும் என்று பல அயோக்கிய மந்திரவாதிகளிடம் சென்று சிக்கி சின்னாபின்னமாகியதுதான் மிச்சம். காதில் பூ சுற்றுவது ஒரு வகை என்றால் படிப்பவர் காதில் ஐந்து இன்ச்சு ஆணி அடித்து அதில் சம்பங்கி பூ மாலையை தொங்க விடுவது வேறு வகை. இது போன்ற புத்தகங்கள் அந்த வகையில் வரும். பேய்கள் காதலுக்கு தூது செல்லும் உண்மை கதைகளும் இது போன்ற புத்தகங்களில் வெளிவந்து அனைவரையும் கவர்ந்தது. மனைவி மற்றும் பிற பெண்களை வசியம் செய்யும் கண்மைக்காக இன்னும் கேரளாவுக்கு சென்று வரும் புத்திசாலிகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இந்த மாதிரி விஷயங்களை நம்ம படிப்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கலாம். ஆனால் இவற்றை கற்றுக்கொள்ள முயற்சி செய்தால் முடிவில் நூறு பெர்சன்ட் நூறு சதவீதம் ஏமாற்றம் தான். தம் சொந்த நிலத்தில் புதையல் எடுக்கிறேன் என்று மந்திரவாதியின் துணை கொண்டு முயற்சித்தவர்கள் பலர். அர்த்த ராத்திரி பூஜைக்கு தன் மனைவியையும் வயதான வந்த மகளையும் மந்திரவாதிக்கு இருக்கும் அறைக்கு அனுப்பிவிட்டு வெளியே நின்று விளக்கு பிடித்ததுதான் மிச்சம். எத்தனையோ செய்திகள் நம்ம படித்திருக்கோம் இது போன்று. அடுத்த கதையாக சொல்லலாம். எண்பது தொண்ணூறுகளில் மற்றும் ரெண்டாயிரம் வரை மாதம் இருமுறை என்று ஒவ்வொரு தெருவிலும் அமாவாசைக்கு அடுத்த நாள் தென்படும் குடிக்குடுப்பைக்காரர்களை இப்போதெல்லாம் பார்ப்பது அரிதனும் அரிதான ஒரு நிகழ்வாக தான் இருக்கிறது. அவர்களே பிழைக்க வேறு பக்கம் தாவிவிட்டார்கள். ஆந்திரா பக்கத்தில் ஒரு வயதான மந்திரவாதி பெண்மணியிடம் சென்று அவர் மூலமாக கிட்னியில் இருக்கும் கற்களை உடலில் நெய் மற்றும் வெண்ணெயை தடவி நீவியே வெளியில் எடுத்த கதைகளும் உண்டு. வாங்க இந்த கதையை தெரிஞ்சுக்கலாம். சமீபத்தில் அசாம் மாநிலத்தில் நரபலியிடுவதற்காக கடத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு குழந்தைகள் காவல்துறையினரால் மீட்கப்பட்டன. அங்கிருந்த குழந்தை ஒன்றின் பெற்றோர் ஒருவரை இதற்காக திட்டமிட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆந்திரத்தில் கூட தங்களது இரண்டு மகள்களையே கடவுளுக்கு காணிக்கையாய் தருவதை நம்பிக்கொண்டு நன்கு படித்த பெற்றோர்களே அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள். சமீபத்தில் திருவாரூரில் ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கையால் தனது ஐந்து வயது மகனை ஒருவர் கொன்றிருக்கிறார். முன் ஜென்மம், அடுத்த ஜென்மம், இறப்புக்கு பிறகான வாழ்க்கை போன்ற இழிவான நம்பிக்கைகளின் விளைவாக இதுபோன்ற சம்பவங்கள் இந்தியா முழுவதும் ஆங்கங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கொலை செய்யும் அளவுக்கு இல்லை என்றாலும் கூட கிட்டத்தட்ட பெரும்பாலான மக்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்கத்தான் செய்கிறது. இதில் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற எந்த வேறுபாடும் இல்லை. தொழில்நுட்பங்கள் வளர்ந்துவிட்ட நவீன காலத்தில் கூட மக்கள் இப்படிப்பட்ட இழிவான நம்பிக்கைகளை கொண்டிருக்கிறார்கள். அறிவியலையும் தாண்டிய இந்த நம்பிக்கைகள் எந்த விதத்தில் அவர்களுக்கு தேவையானதாக இருக்கின்றன? கடவுளின் பொருள் என்ற அமானுஷ்ய சக்தி, பேய், பிசாசு போன்றவற்றின் மீதான நம்பிக்கைகள் உடலும் மனமும் வேறு வேறு என்ற கோட்பாட்டிலிருந்து தான் உருவாகிறது. அதாவது மருத்துவ அறிவியல் வளராத காலகட்டத்தில் மனம் என்பதன் மீது ஏராளமான புதிர்கள் இருந்தன. உடலில் உள்ள மற்ற பகுதிகளில் காண முடிகிறது, ஆனால் மனம் என்ற ஒன்றை மட்டும் காண முடிவதில்லை. ஆனால் உருவமற்ற மனம்தான் உடலை இயக்குகிறது. அப்படி என்றால் மனம் என்பது என்ன? அது எங்கிருந்து யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்ற கேள்விகள் எழுந்தபோது ஆன்மீகவாதிகள் மனதை கடவுளின் பொருள் என விவரித்தனர். உடலுக்கு அழிவுண்டு, மனம் அழிவதில்லை என்று மனதுக்கு ஒரு அமானுஷ்ய சக்தியை அவர்கள் கொடுத்தார்கள். அழிவற்ற மனம்தான் ஆத்மா, ஆவி என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருந்தாலும் இறந்த ஒருவனின் உடலை விட்டு பிரியும் மனம் அமானுஷ்யமாக மாறிவிடுகிறது என்று நம்பப்பட்டு வந்தது. இதன் நீட்சியாகவே இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் பழக்கத்தில் வந்தன. கிட்டத்தட்ட எல்லா நாடுகளிலும் கலாச்சாரங்கள் இப்படிப்பட்ட ஏராளமான புனையப்பட்ட கதைகள் இருந்தன. ஒரு கட்டத்துக்கு மேல் இந்த கதைகள் பெரும்பாலான மக்களால் நம்பப்பட்டு அவர்களுக்கு பண்பாட்டு நம்பிக்கையாகவும் மாறிவிட்டன. நிறுவனமாக்கப்பட்ட மதங்கள் பெருவாரியான மக்களிடம் காணப்பட்ட இந்த நம்பிக்கைகளை உள்வாங்கிக் கொண்டு அதன் வழியாக அந்த மதத்தின் வலிமையை கூட்டிக் கொண்டன. மதங்கள் இந்த நம்பிக்கைகளை உள்வாங்கிக் கொள்ளும் போது அந்த நம்பிக்கைகள் கேள்வி கேட்க முடியாதவைகளும் தர்க்க ரீதியாக விளக்க தேவையில்லாதவை மாறிவிடுகின்றன. இந்த நம்பிக்கைகள் குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே பல கதைகளின் வழியாக ஊட்டப்படுகின்றன.
அதாவது சுயமாக சிந்திக்கும் வயதை தர்க்க ரீதியாகவும் பகுத்தறியும் அறிவை குழந்தை பெறுவதற்கு முன்னதாகவே இந்த நம்பிக்கைகள் அவர்களின் மனதில் பதிந்து விடுகின்றன. இருளின் மீது பரிணாம ரீதியாக குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அச்ச உணர்வும் இந்த நம்பிக்கைகளும் சேரும் போது இவற்றின் மீதான நம்பிக்கை தன்மை கூடுகிறது. கல்வியின் வழியாக பகுத்தறியும் திறனை பின்னாலே அந்த குழந்தை பெற்றாலும் கூட சிறு வயதிலிருந்தே மனதில் பதிந்துவிட்ட இந்த நம்பிக்கைகள் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டதாக நிலைத்து விடுகின்றன. இதற்கெல்லாம் என்னதான் தீர்வு? மனம் என்ற மென்பொருள். மருத்துவ அறிவியலில் கடந்த நூற்றாண்டுகளில் நடந்த ஏராளமான தொழில்நுட்ப வளர்ச்சியின் விளைவாக இன்று மனம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ளப்படுகிறது. மனம் என்பது உடலின் ஒரு அங்கம், அதற்கு உருவமில்லை. ஆனால் மூளை என்ற வன்பொருளை செயல்படுத்தும் மென்பொருள்தான் மனம். அது மூளையில் செயல்பட்டு அழகு என்பதன் மனம் தொடர்பான நவீன அறிவியலின் விளக்காக இருக்கிறது. மின்சாரம் இயங்கும் போது மட்டுமே மென்பொருளின் செயலை நம்மால் பார்க்க முடியும். அதுபோல சுய நினைவு இருக்கும் போதே மனதின் செயல்பாடுகளை நாம் பார்க்க முடியும். மனிதன் சுய நினைவற்று போகும்போது அல்லது இறந்து போகும்போது மனமும் அத்துடன் செயலிழந்து விடுகிறது. அறிவியலின் இந்த விளக்கத்தின்படி மனம் அழிவற்றது அல்ல, அதுவும் அழியக்கூடியதே. மனம் தொடர்பான இந்த புரிதலுக்கு நாம் வந்துவிட்டால் ஆன்மா, ஆவி இதற்கெல்லாம் எந்த பொருளும் இல்லை என்ற முடிவுக்கு நாம் வர முடியும். நிறைய நேரங்களில் மூளையில் ஏற்படும் சில நோய்களின் காரணமாகவும் மனப்பிறழ்வின் காரணமாக ஏற்படும் அசாதாரண அனுபவங்களையும் கூட நாம் அமானுஷ்யமாக நம்பிவிடுகிறோம். இயல்பாகவே தூக்கத்தின் ஒரு நிலையில் உடல் தசை தற்காலிகமாக செயலிழந்து போவதால் அந்த நேரத்தில் நம்மால் கைகளை அசைக்க முடியாது, குரல் எழுப்ப முடியாது. அந்த நேரத்தில் சில மாய தோற்றங்கள் கூட உருவாகலாம். பெரும்பாலான நேரங்களில் இப்படிப்பட்ட அனுபவங்கள் மனப்பிறழ்வின் வெளிப்பாடாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. இப்படிப்பட்ட அத்தனை அனுபவங்களும் மருத்துவ ரீதியான ஏராளமான விளக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த விளக்கங்களை புரிந்து கொள்வதை விட ஏற்கனவே சமூகத்தில் நிலவி வரும் இது தொடர்பான நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்வது மக்களுக்கு எளிதாக ஒன்றாக இருக்கிறது. அதன் விளைவாக மனப்பிறழ்வின் காரணமாக ஏற்படும் இந்த குணமாறாற்றங்களுக்காக அவர்கள் மருத்துவரை நாடுவதற்கு முன்பு கோயில் பூசாரிகளையும் பேய் ஓட்டுபவர்களையும் செய்வினை எடுப்பவர்களையும் நாடுகிறார்கள். சமூக வலைதளங்கள் ஆதிக்கம் செலுத்தும் இந்த காலகட்டத்தில் ஏராளமான தகவல்களால் நாம் சூழப்பட்டிருக்கிறோம். உண்மையில விட பொய்யும் புனைவுகளும் வெறுப்பையும் வன்மத்தையும் நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தும் தகவல்களை தான் நாம் மிக வேகமாக வந்து சேர்கின்றன. அவையெல்லாம் அப்படியே வந்து சேர்கின்றன. அவையெல்லாம் அப்படியே நம்புவது ஏற்றுக்கொள்வது என்பது இந்த சமூகத்தின் சமநிலையும் பரஸ்பர சமூக உறவையும் பாதிக்கக்கூடியது. எதையும் ஆராய்ந்து பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பண்பை நாம் நமது வாழ்க்கை முறையாக்க வேண்டும். எந்த தகவலையும் அறிவியல் பூர்வமான தர்க்க ரீதியாக ஆராய்ந்து பார்க்கும் மனநிலையை குழந்தைகளுக்கு ஏற்படுத்த வேண்டும். அவர்களிடம் அறிவியல் பூர்வமான சிந்தனை வளர்த்தால் தான் எதிர்காலத்தை பிறழ்வான நம்பிக்கையிடமிருந்து காப்பாற்ற முடியும். கடவுளுக்கு சொல்கின்ற மந்திரம் மட்டுமே உண்மை என்ற மற்ற அனைத்துமே, அதாவது பில்லி, ஏவல், சூனியம் போன்ற பேய் ஓட்டுவது நிகழ்ச்சிகளுக்காக சொல்லப்படுகின்ற அனைத்து மந்திரமும் பொய் என்று இந்த DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel மூலம் உரக்க சொல்கிறோம். நன்றி. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலிலிருந்து கடவுளுக்காக சொல்லப்படுகின்ற அனைத்து மந்திரங்களும் உண்மையாகவும், பில்லி, சூனியம், ஏவல், பேய் ஓட்டுவதற்கு சொல்லப்படுகிற அனைத்து மந்திரங்களும் பொய் என்றும் இதன் மூலம் உரக்க உண்மையை சொல்கிறோம். நீங்கள் மந்திரம், மாயம் இவைகளை நீங்கள் நம்ப வேண்டாம் என்றும் உங்களுக்கு உரக்கச் சொல்கிறோம். கடவுளுக்காக சொல்லப்படுகின்ற மந்திரங்களை மட்டுமே நீங்கள் நம்பலாம். அதுதான் உண்மை, அதுதான் நம் ஏற்றுக்கொள்ளலாமே தவிர மற்ற எதையுமே நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். கடவுளுக்கு சொல்லப்படுகின்ற மந்திரங்கள் மட்டுமே உண்மை என்று உண்மையாகவே நான் சொல்கிறேன். அதை நீங்கள் முழுமையாகவே நீ நம் நீங்கள் நம்பலாம்.
இந்த வீடியோவிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, எதையும் ஆராய்ந்து பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பண்பை நாம் நமது வாழ்க்கை முறையாக்க வேண்டும். எந்த தகவலையும் அறிவியல் பூர்வமாகவும் தர்க்க ரீதியாகவும் ஆராய்ந்து பார்க்கும் மனநிலையை குழந்தைகளுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, thanks. DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுவீங்கன்னு நான் உங்களை ரொம்ப நாள் நான் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னுங்கிறது இப்போ போக போக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைபர் பட்டனை நீங்கள் அழுத்துங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும் போது உங்களுக்கு வரும். அதே போல் இன்னும் நிறையா பேர்த்துக்கு போகும். இது மாதிரி நிறைய நிறைய தகவல்லாம் உங்களை வந்து சென்றடையும். அப்படின்னுங்கும் போது உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு கருத்துக்களை சொல்ல முடிஞ்சது. அதுவும் நானாக சொன்னது கிடையாது. ஒவ்வொரு புக்ஸ்லையும் மற்ற மற்ற இடத்துலையும் நான் எடுத்து உங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள்.